சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாவச் செயல்கள் யாவை? பாகம் 28. இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். திருமடத்திற்கு உரிய கத்தி, பாதக்குறடு, தரையில் விரிக்கப்படுகிற பலவகை பாய்கள், பூங்கொத்துகள் வைக்கப்படும் பூக்கூடை, பெட்டி ஆகிய பொருட்களை வெறிகொண்டு எடுத்துச் செல்வது பாவச் செயலாகும். இதனை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 357ஆம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். சத்திரம் தனைப் பாதுகை தன்னையும் வித்தரித்திடும் பாயின் விதத்தையும் கொத்துலாம் மலர்க்கூடையும் பேழையும் மத்தம் முட்டி எடுக்கும் அவலனும் என்பதாகும். இப்பாடலில் வரும் சத்திரம் என்றால் கத்தி என்று பொருள். பாதுகை என்றால் சைவத்துறவிகள் பயன்படுத்துகின்ற மரத்தால் செய்யப்பட்டுள்ள பாத அணி, பாதக்குறடு என்று பொருள். பேழை என்றால் பெட்டி, வெத்தரித்தல் என்றால் விரித்தல், மத்தம் என்றால் வெறி என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.